ஹாய்! வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் காடை ரொம்ப பிடிக்கும்? அதுவும் காடையை 65ஆக செய்ய சொல்ல யாராச்சும் வேணான்னு சொல்லுவாங்களா? குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் எந்த ஒரு ஃபுட் கலரும் ஆட் பண்ணாமல் சூப்பராக செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம 65 தான், kaadai 65. அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சோள மாவு பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மைதா பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு, கருவேப்பிலை வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து இதெல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் தேவையான பொருள். நம்ம எல்லாமே பைண்ட் ஆகி உறிஞ்சு வராமல் இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக ஒரு முட்டையை உடச்சி போட்டுக்கோங்க. சோம்பு பார்த்தீங்கன்னா நல்லா மிக்சியில் போட்டு நல்லா, அதாவது கொர கொரன்னு கூட அரைச்சிக்கோங்களேன், ஒன்றுமே ஆகாது. கொர கொரன்னு அரைச்சி நல்லா இந்த மசாலாவோட எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சோம்பு நம்ம அரைச்சி போட சொல்ல அந்த 65ஓட வாசனை வேறு லெவலில் இருக்கும். அதுவும் கருவேப்பிலையை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை கட் பண்ணி போட சொல்ல செம்ம வாசனையாக இருக்கும். அதுவும் நீங்கள் பொரிக்க சொல்ல, நம்ம மிக்ஸ் பண்ண சொல்லவே ரொம்ப வாசனையாக இருக்கும். ஏன்னா சோம்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாசனை கொடுக்குற பொருள் இல்லைங்களா? சும்மாவே அது வாசனையாக இருக்கும். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் ஆட் பண்ண சொல்ல எவ்வளோ வாசனையாக இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு மீன் வறுவலுக்குலாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு, நம்ம ஆல்ரெடி காடையை வாங்கி ஒரு 4 4 பீஸாக போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா? அந்த காடையை பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மசாலாவோட ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து உப்பு காரம்லாம் நல்லா ஊறி இருக்கும். மிக்ஸ் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் குறைஞ்சது ஒரு 3/4 மணி நேரமாவது வைக்கணும். இல்லைனா ஒரு 20 நிமிஷமாவது வைங்க. அப்போ தான் உங்களுக்கு உப்பு காரம்லாம் ஊறி வரும். காடையை வந்து நான் ஆல்ரெடி கிரேவி போட்டிருக்கேன், மிளகு ஃப்ரை போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு 2-3 ரெசிபி நான் காடையிலே செஞ்சு போட்டிருக்கேன். உங்களுக்கு டவுட்னா போய்ட்டு என்னோட சேனலில் செக் பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். காடை வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காடையோட கால் ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில் என் பசங்களுக்குலாம். அவங்க கேட்டாங்கன்னு சொல்லி தான் வாங்கி செஞ்சோம். அவ்வளோதாங்க. நான் மிக்ஸ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சு தட்டு போட்டு மூடி நான் வந்து ஒரு 1 ஹவர் கிட்ட ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். காலையிலேயே மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னாக்கா நம்ம நைட்டு பொரிச்சு சாப்பிட சொல்ல நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இப்போ ஈவினிங் போல் தான் நான் எடுத்து பொரிச்சு கொடுத்தேன் பசங்களுக்கு. சரி சும்மாவே சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி. ஒரு நார்மல் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. ரொம்ப எண்ணெய்லாம் ஊற்றாதீங்க. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு, 1/4 கிலோவுக்கும் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன் நான் எண்ணெய். அது வந்து சிம்மில் வச்சு நல்லா ஹீட் பண்ணேன். நல்லா ஹீட் ஆன பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க காடையை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கோங்க. காடை வந்து உங்களுக்கு வேக வந்து ரொம்ப நேரம்லாம் ஆகவே ஆகாது. ரொம்ப குயிக்காக வெந்துடும் நம்மளுக்கு. ரொம்ப ஈஸியாக வெந்து வந்துடும். எலும்பெல்லாம் ரொம்ப சாஃப்டாக தானே இருக்கும், அது டக்குன்னு வெந்து வந்துடும். நல்லா 4 4 பீஸாக கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிட ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் காடையை குட்டி குட்டியாக போடாதீங்க. தொக்கு அந்த மாதிரி செய்யறதுனா நீங்கள் குட்டி குட்டியாக போடலாம். 65 அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்க சொல்ல நல்லாயிருக்கும். அதுக்காக தான். அவ்வளோதாங்க. நான் ஆயிலில் நல்லா காஞ்ச ஆயிலில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். திருப்பி திருப்பி போட்டுட்டு ரொம்ப நேரம்லாம் விடலை, ஒரு 5 to 7 நிமிஷம் போல் விட்டேன். விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு சூப்பரான kaadai 65 தயாராகிடுச்சு. இதை சுட சுட கொடுக்க சொல்ல குழந்தைங்க வேணான்னு சொல்லுவாங்களாங்க. கண்டிப்பாக விரும்பி தானங்க சாப்பிடுவாங்க. பெரியவங்க கூட சாப்பிடுவாங்க, ஆனால் கொஞ்சம் பார்த்து கொடுங்க. இது வந்து ஆயில் ஃப்ரைன்றதுனால ரொம்ப கொடுக்காம கொஞ்சம் கம்மியாக குறைச்சி கொடுங்க. நான் வந்து எந்த ஃபுட் கலரும் ஆட் பண்ணலை, இவ்வளோ தான். ஃபுட் கலர் ஆட் பண்ணாமல் சூப்பராக ஒரு kaadai 65 வீட்டிலேயே செஞ்சாச்சு. சூப்பரான ரெசிபி. இது போய் நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வாங்கினீங்கன்னா அவ்வளோ ரேட் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்து சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ரொம்ப சிம்பிளான ரெசிபி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி நம்புறேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. Thank you so much.